வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம். சொல்லுங்க.
நீங்க உங்களுக்கு ஏன் வந்து இந்த உலகத்துல வந்து பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துல நீங்க வாழ்றீங்க. உங்களுக்கு ஏன் அந்த பொருளை சேர்க்கணும், அந்த பொருளால தான் இந்த வாழ முடியும், அதனால ஏன் அந்த பொருளை சேர்க்கணுன்ற எண்ணம் ஏன் உங்களுக்கு வரல? நீங்க
அதுதானே எனக்கு அதிசயம்.
அதுதான் கேள்வியா?
அதுதான் கேள்வி, எனக்கே கேள்வி.
ஆமா,
நான் எப்படி பதில் சொல்றது? எனக்கு இங்க சாமி ஒண்ணு சொன்ன பிறகு எனக்கு அதுக்கு மேல எதுவுமே தெரியல. இங்க காண்பதும் கேட்பதும் எல்லாம் இல்லாததாகும். இது எல்லாருக்கும் அனுபவம்னா அதுக்காக ஞானம் கிடைக்கணும்னு ஒன்றும் இல்லை. நாம் தூங்கும் போது எதுவுமே இல்லையே, இந்த உலகமே இல்லையே, அதுல ஒரு பொருள் தானே நம்ம எல்லாம் தேடிட்டு இருக்கிறோம். அப்ப உலகமே நம்மிலிருந்து உண்டாகும் போது நம்மில் இருக்கிறத நாம உள்ள இருக்கிறத தேடுறோமே தவிர வெளியில இருக்கிறத ஏன் ஆசைப்படணும்? நம்மிலிருந்து உண்டானது தானே இதெல்லாம். எது எது நடக்கணுமோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சாச்சு. சாமி சொல்றாரு, நாளைக்கு நடக்கும்னு நினைக்கிறதெல்லாம் முதல்ல முடிஞ்சிருக்கு சொல்றாங்க. அதை புரிஞ்சுக்கிறது தான் என்னுடைய இது. ஏன்னா அது புரிஞ்ச பிறகு எதுலயே ஆசை வராது.
வராது.
நாம மரணத்தை நோக்கி போயிட்டு, மரணம்னு சொன்னால் சமாதியை நோக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம். சமாதின்னு சொன்னால் போய் சேர்றது, எங்கிருந்து வந்தோமோ அங்கே சேர்றது.
மரணம்னா நானுன்னு வச்சிருக்கக்கூடிய அந்த அகங்காரத்துக்கு மரணம் ஐயா.
மரணம். ஸ்மரணம்னு சொன்னால் அங்கேயே ஞாபகத்திலே இருப்பது,
ஸ்மரணித்து இருக்கிறது,
ஸ்மரணித்து இருப்பது. அந்த இடத்துக்கு நமக்கு ஒரு வழி காமிச்ச பிறகு மற்றது எல்லாமே நடக்கும். அது இல்லைன்னா அதை விட்டுட்டு போகணும் சாமி எங்கேயுமே சொல்லலை. இதை உணர்ந்து நீங்க இருங்க, உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, கிடைச்சாலும் நமக்கு எதுவுமே இல்லை. நாம ஒரு பொம்மை மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு போறது. கிடைச்சாலும் நமக்கு அதை இல்லைன்னு எனக்கு தெரியும். நமக்கு கிடைக்கலன்னாலும் எந்த வருத்தமும் இல்லை.
இல்லை. இன்னொன்னு, ஏன் நம்ம வித்தியார்த்திகள் புதுசா வித்தை எடுக்கிறவங்க நிறைய பேர் இப்ப இந்த விலையை பயிற்சி பண்ணிட்டு வெளியில போறதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வித்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய அந்த பொருள் ஈட்டிட்டு இருந்தோம், நிறைய பணம் வந்துச்சு. இப்ப வித்தை எடுத்ததுக்கு அப்புறம் வந்து எங்களுக்கு வந்து அந்த பணம் அதுக்கு மேல இன்ட்ரெஸ்ட் போல, எங்களுக்கு வந்து பணமும் குறையுது. அப்ப வாழ்றதுக்கான அடிப்படை என்ன? அப்ப இந்த வித்தை எடுக்கும்போது நமக்கு பணம் வராதான்னு சொல்லி வித்தையை ஓடி போறவங்க எல்லாம் இருக்காங்க விட்டுட்டு. அப்ப
சொல்லுங்க.
அப்ப அவங்ககிட்ட கேட்கும்பொழுது என்னன்னா, நம்ம சித்த வித்தை அப்படின்றது தன்னை தான் அறியதற்கு. அப்ப அந்த ப்ராசஸிங் உள்முக பயணம் போகும்பொழுது இவங்களுக்கு வெளியில கவனம் இல்லாத போறதால இவங்களுக்கு அந்த பணம் சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன இடர்பாடு வந்தா கூட இது அப்படியே என்ன அது இப்படி கொடுக்குது இந்த வித்தை, நமக்கு இந்த செல்வத்தை கொடுக்காதான்ற மாதிரி நினைக்கிறாங்க.
இது இப்போ வர்ற வித்தியார்த்திகள் எல்லாருமே நம்ம கிட்ட முதல்ல கேட்கறது, இந்த சித்த வித்தை எடுக்கிறதுனால என்ன பெனிஃபிட் கிடைக்குது? எனக்கு அது கேட்கும்போது நான் சொல்லுவேன், இதுல ஒண்ணுமே கிடைக்காது, இருக்கிறது போகும்.
<laughs>
புத்தர்கிட்ட கேட்ட மாதிரி தான், நீங்க என்ன இது இவ்வளவு காலம் நீங்க தியானத்துல இருந்து என்ன கிடைச்சதுன்னு கேக்குறாங்க புத்தர்கிட்ட அவங்க சிஷியரு. அப்ப எதுவுமே கிடைக்கல, இருந்ததெல்லாம் போச்சு, அகங்காரம் போச்சு, கெட்ட குணம் போச்சு, புகழ்ச்சிங்கிற இது போச்சு, எல்லாமே போச்சு. இது போச்சுன்னா நீங்க கிளியர் ஆயிட்டீங்க, நிர்மலம் ஆயிட்டீங்க. அப்புறமா எதுக்கு மற்றதெல்லாம்? அப்பதான் சாந்தி கிடைக்குது. சாந்தி கிடைக்கிறதுக்காக மட்டும்தான் இது. மற்றது எல்லாமே உங்களுக்கு அலைச்சல் தான். அலைச்சல்னு தெரிஞ்சு அது வேண்டான்னு சொல்லல, அதை உபயோகப்படுத்துறது தெரியணும். எல்லாரும் பணக்காரர் ஆகுறாங்க, எல்லாம் சொத்தெல்லாம் சேர்த்துறாங்க. சேர்த்துன பிறகு அதை தானம் பண்ணணும்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு பணம் வருது, எல்லாமே செய்யுது. பணம் வந்த பிறகு அவ மாறுது.
மாறுது.
அது இயற்கைன்னா. நம்ம இப்போ ஒரு ஆளு பாக்குறோம், பார்த்ததும் நம்ம கிட்ட 10 ரூபாய் இருக்கு, அது அவனுக்கு கொடுக்கணும்னு நமக்கு தோணுது. அப்பவே கொடுத்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. கொஞ்சம் யோசனை பண்ணி 10 ரூபாய் இது கொடுக்கணும், 5 ரூபாய் கொடுத்தா போதும்னு நினைக்கிற சமயத்துல 1 ரூபாய் தான் கொடுப்போம்.
<laughs> கொடுப்போம். கரெக்ட்.
இது மனதனுடைய வேலை.
அடுத்த கணமே மாறிடும் மனம். அடுத்த கணமே மாறிடும்.
அதுதான் மனம்ங்கிறது எவ்வளவு ஸ்பீடுன்னா அதுக்கு ஒரு இதே இல்லை, ஈடு இல்லை. அது கீழே தான் போகுது. நல்ல விஷயத்துக்கு மேல் மேல் போகல, கீழே இருக்கிற இதுக்கு தான் போகும்.
அதாவது உலகத்தார்கள் இந்த உலகத்துல உள்ள ஒரு செல்வத்தை நோக்கி போறாங்க. ஆனா நம்ம வித்தையின் பலனாக இந்த உலகத்தையே நமக்குள்ள கொண்டு வந்து உலகத்தையே நமக்குள்ள அடக்கிறோம்.
அடக்கிறோம்.
இங்கிருந்து தான் இந்த உலகம் உற்பத்தி ஆச்சு. இந்த உலகம் உற்பத்தியானதே உன்னிலிருந்து தான். அப்ப உன்னிலிருந்து உற்பத்தியான ஒரு உலகத்துக்குள்ள போய் நீ வந்து செல்வத்தை தேடுற. ஆனா இந்த உலகமே உனக்குள்ள உற்பத்தி ஆச்சுன்றதை கண்டு கண்டு அதன் வழி நம்ம உள்ள ஒடுங்குவதற்காக தான் வித்தைன்றதை இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த உலகத்துல வரக்கூடிய புகை மாதிரி இருக்கக்கூடிய இந்த பணத்தை போய் தேட மாட்டாங்க.
அது அவங்களுக்கு அவசியம் இல்லை.
இல்லை,
அவசியம் இருப்பதெல்லாம் கிடைக்குது. அது சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணம் வராது அது சேர்த்தாலும் சேர்க்கலைன்னாலும் நாம முடிஞ்சு போச்சுன்னா அது நம்மளது இல்லையே.
வராது வராது.
எதை எத்தனை எடுத்து வைப்பீங்க?
ஆமா. இப்ப ஏன் நீங்க அதை ஓரளவு உணர்ந்ததால செல்வம் அப்படின்றது நமக்குள்ள இருக்கு, நம்ம உள்ள இருக்கிற செல்வத்தை ஓரளவு நீங்க உணர்ந்ததால இந்த செல்வத்தை பத்திய ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கு. ஆனா அடிப்படையில இப்பதான் வித்தை எடுத்து பயிற்சி பண்றவங்களுக்கு அந்த புரிதல் இன்னும் வரல, பயிற்சியில இருக்காங்க.
பயிற்சி செஞ்சு எத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் எனக்கே வந்தது.
அதுதான்
நாம ஒரே நாள்ல எல்லாம் எதுவுமே படிக்க முடியாது. இந்த காலத்துல இன்னும் கஷ்டம். பழைய காலத்துல எல்லாம் வந்திருக்கலாம். வித்யை வாங்கினதும் சாமியை பார்த்ததும் அவனுக்கு ஞானம் வந்திருக்கலாம். ஆனா இந்த காலத்துல வராது. ஏன்னா எவ்வளவு ஸ்பீட்ல உலகம் போகுதோ அதே மாதிரி தான் இந்த இது 4G 5G எத்தனை G போட்டாலும் அது போகும். அவ்வளவு ஸ்பீட்ல ஓடுது மனசு.
இத்தனை ஜி போட்டு கூட நமக்கு மனசு சீன்னு போயிடுது.
ஆமா ஆமா, அது ஜியும் சியும் தமிழ்ல ஒண்ணுதான்.
ஆமா, நம்ம வந்து ஜி ஆவணையா சொல்லுவாங்கல்ல, சிவாஜி ஜி, மரியாதைக்குரியவர்களா மாறணும்.
ஆமா ஆமா, ஜி எல்லாம் மாதாஜி பிதாஜி அந்த மாதிரி ஜி ஆகணும்.
ஆமா, அதுக்கு நம்ம அப்பாஜியை பிடிக்கணும் என்னய்யா?
ஆமா, அப்பாஜியை பிடிச்சாதான் எல்லாமே சரியா.
சரியா. அப்ப அதுக்கு அப்ப பயிற்சியில் உள்ளவங்க என்ன பண்ணணும்னா, இப்ப நம்ம சாமி சொன்ன நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயத்த நம்பிக்கையுடன் பிடித்து போனாதான் அந்த பயிற்சியில இருக்கும்போது தான் அந்த நிலையை நம்ம அடைய முடியும். அப்ப அதுக்கு நம்பிக்கை அவசியம் என்னய்யா? நம்ம முன்னோர்கள் சொன்னது
நம்பிக்கை இருக்கிறது. நாம முதல்ல எதுக்கு வாங்குறோங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்புறமா நீங்க வாங்குங்க. நாம அது தெரிஞ்சுக்கிறதுக்கே எவ்வளவு வருஷம் ஆச்சு. அபியாசம் எல்லாம் பண்ணோம், எல்லாமே செஞ்சோம். அது இருந்தாலும் அது எதுக்காகன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே 10-15 வருஷம் ஆச்சு.
ஆச்சு.
அப்போ எதுக்காக நாம இது வாங்குறோம், அதை எப்படி சரி பண்ணணும், அது நம்மளால முடியுங்கிற நம்பிக்கையில செய்யணும்.
செய்யணும்.
கிடைக்கிறதுக்காக செய்யாதீங்க, கிடைச்சதை உணர்றதுக்காக செய்யுங்க.
செய்யுங்க.
கிடைச்சதை உணராமல் நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறோம். சாமி சொத்துன்னு சொல்றது அதுதான்.
அதுதான்.
அதை நாம நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
அதுதான் சித்தவேதத்துல சொல்லுவார்ல ஒரு இடத்துல, ஒரு சொத்தை நீங்க சேர்த்து வைத்த பணத்தை பாதுகாப்பதற்கு எவ்வளவுலாம் முயற்சி எடுத்து செய்றீங்க, அந்த செல்வத்தை உண்டு பண்ணுவதற்கான ஒரு செல்வம் உங்களுள்ள இருந்து நாசமாய் கொண்டிருக்கிறதே.
அதை புரிஞ்சுக்கல.
அதை புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்களே.
அது நம்ம கிட்ட இருந்து போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
அந்த என்ன சொல்றதுன்னா, நம்ம ஜீவன் தான் இன்னொருத்தருடைய ஜீவன் தெரிஞ்சு போச்சுன்னா வேற எந்த செல்வமும் அதுக்கு ஈடாகாது.
ஈடாகாது.
ஜீவன் தான் நம்ம ஜீவத்தை நீங்க இது இஷ்டப்படுங்கன்னு சொல்றாங்க சாமி.
அப்ப நம்ம மேலே செல்வோம்னு சொல்லி, நம்ம மேலே செல்வோம்னு சொல்லிட்டு மேல போயிடுவோம் என் வித்தைக்கு.
ஆமா ஆமா.
செல்வம்னு சொன்னால் அதுதான்.
ம்.
சம்பாதிக்கிறதுன்னா இருக்கிறத நஷ்டப்படுத்தாதீங்க, அதுதான் சம்பாத்தியம்.
ம். ம்.
இந்த பணம் எல்லாம் எப்போ இருந்தாலும் இல்லைன்னாலும் செலவாகும்.
ம்.
அந்த செல்வம் செலவானது கிடைக்காது.
ம்.
இருக்கிறத வச்சுக்கிட்டால் உங்களுக்கு அது அறிவாக மாறும்.
ம். ம். மாறும்.
நீங்க எதுலேயும் சிக்காமல் இருப்பீங்க.
இருப்பீங்க. ம். என்ன ஒண்ணுயா சொல்லுங்க, சொல்லுங்க.
இப்ப நான் சொல்லுங்க சொல்லுங்க அண்ணா.
என்ன ஒண்ணுய்யா, நம்ம பாற்கடலை கடையும் பொழுது முதல்ல வந்தது விஷம் தான். ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த விஷம் முதல்ல வெளிப்படுது.
ஆமாம்.
அப்ப நமக்குள்ள இதுவரைக்கும் சேர்த்து வைத்த அந்த அனாவசியமானது வெளியேறும் பொழுது இவர்கள் என்ன பண்றாங்க, எடுத்த உடனே பயந்து ஓடிடுறாங்க. ஆனா அந்த ஆழகால விஷத்தை அருந்துவதற்கு சிவன் வந்து அருந்தினாரு. அதற்கப்புறம் உள்ளே இருந்து பொக்கிஷங்கள் வர ஆரம்பிச்சது. இறுதியாக அமிர்தம் வந்து மரணமில்லா பெருவாழ்வு அமைஞ்சது.
ஆமா
அப்ப இவர்கள் முதல் முதல்ல தவத்துக்கு வந்து தவம் பண்ணும்போது அந்த ஆழகால விஷம் வந்த மாதிரி இவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருந்து வெளியில கிளம்பி வரதை பார்த்து பயந்து விட்டுட்டு ஓடிடுறாங்க.
ஆமா ஆமா.
ம். ம். ம்.
கஷ்டங்கள் போறதுக்கு தான் எங்க போகணும்?
ம்.
வெளியில தானே போகணும். நமக்கு நம்மிலிருந்து தானே போகணும்.
வெளியில தான் போகணும். ம். ம்.
அது போகும்போது நாம இது அசையக்கூடாது, சஞ்சலப்படக்கூடாது.
ம். அசையக்கூடாது. கூடாது. ம்.
இது இருக்கிறதெல்லாம் போறதுக்கு தான்.
ம்.
என்ன வேணும்னு நமக்கு தெரிஞ்சு போச்சே, அப்புறமா பாக்கியெல்லாம் வேஸ்ட்டு தானே.
ம். ம். இல்லை, எங்க ஒருத்தர் வந்து கேட்டாராம், நான் வந்து வித்தை எடுத்துட்டா எனக்கு நிறைய செல்வம் சேருமான்னு கேட்டாராம். நான் வித்தை எடுத்துக்கிற செல்வம், டேய் நீ இருக்கிற கோமணத்தை கூட உருவிடுவாங்க பரவாயில்லைன்னா ஓடியே போயிட்டாராம்.
<laughs>
அது மாதிரி. ம்.
என்ன நாம தூங்கும் போதே கோவணமும் இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
மற்றதெல்லாம் யோசிச்சுட்டு ஒரு இது இல்லை. நமக்கு கிடைக்கிற இந்த அனுபவம் தூங்கும் போது சாமி அதுதான் முதல்ல சொல்றோம்.
ம். ம்.
நீங்க தூங்கும் போது நீங்க எதுவாக இருந்தீங்க, தூக்கத்துல நீங்க எதுவாக இருந்தீங்க?
ம். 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 ம்.
அப்ப உங்களுக்கு மூச்சு இருக்குல்ல, மூச்சு இல்லைன்னா ஜடம் தானே.
ஜடம் தானே
அந்த மூச்சு தான் தான்.
தான். ம்.
அந்த மூச்சும் எங்கிருந்தோ வந்தது அங்கே சேரும்போது ஒரு ஆனந்தமான ஒரு நிலை இருக்கு. அந்த நிலையை தான் நாம,
ம். ம். ம்.
அந்த நிலையை நாம உணர்ந்து விட்டால் நமக்கு பயம் இருக்காது.
ம். ம்.
மரணம்னு சொன்னால் அந்த நிலைக்கு போறதுக்கு ஜீவன் சுவாசகதி அங்க மேல போகுது, அதுக்கு வழி தெரியாததுனால கஷ்டப்படுது.
ம். ம். ம்.
வழி சரியாக இருந்தால் அங்கதான் போய் சேரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ம். இல்லை. என்ன நீங்க தூங்கும் பொழுது பெரிய கோடீஸ்வரனான அம்பானி கூட தன்னை அம்பானின்னு உணர்வதில்லை.
<laughs>
அம்பானின்னு நினைச்சிட்டே இருந்தா அவருக்கு தூக்கமே வராது.
வராது. தூக்கம் எப்படி வருது? மன சாந்தி இருக்கிறவனுக்கு தான் தூக்கம்
வரும்.
இல்லாதவனுக்கு எப்படி தூக்கம் வரும்?
அதுதான் சாமி சொன்னார், ஆழ்ந்த உறக்கத்தில் மகா மகா கொடூர சித்தமுடையவன் கூட, பஞ்சமா பாதாவன் பண்ணவன் கூட சுத்த சிவமாக இருக்கிறான்.
சிவமாக இருக்கிறார். ஒரு கையை மடக்க முடியாதத தூங்கும் போது ஒரு சின்ன குழந்தை வந்து கையை மடக்குது.
அந்த பயில்வானுடைய கையை மடக்கிடுதே.
அது சாமி எவ்வளவு இவ்வளவு சிம்பிளா வேற யாருமே சொல்லல.
சொல்லல.
எல்லாரும் கதை காவிய புராணங்கள் சொல்றாங்க. சாமி அது சொல்லவே இல்லை. நமக்கு நடக்கிற விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் சொல்றாங்க. அதுதான் நான் பாக்குறமே தவிர மற்றது எல்லாமே கதை தான். சாமி செஞ்ச காரியங்கள், நான் செஞ்சதை எல்லாமே நீங்க பார்க்காதீங்கன்னு தான் சாமி
சொல்லியிருக்காங்க. ஆமா,
அதை வச்சுக்கிட்டு தான் இப்ப எல்லாம் என்னன்னா எனக்கு ஒரு அதிசயமா இருக்கு, கிராபிக்ஸ் தெய்வங்கள் தான் இப்ப முன்னணியில இருக்கு.
ஆமா ஆமா,
கிராபிக்ஸ்ல சாமியை கண்ணை சிமிட்டுறாரு. இதையெல்லாம் நம்ம நம்புறோம். எனக்கு அது இது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னு சொன்னா சாமிய இயற்கையாக பாருங்க. சாமி ஒரு வெளிச்சம், வெளிச்சத்துக்கு என்ன கிராபிக்ஸ் பண்ண போனீங்க?
என்னை உணர வேண்டுமானால் வித்தை செய்யுங்கள், அந்த வித்தையாக இருப்பது யாமேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன போட்டோ வச்சு பாக்காதீங்கன்னு சொல்லிட்டாரு.
எனக்கு சிவானந்த பரமஹம்சர் நாம பாக்குறவங்க யாரும் எனக்கு வித்தியாசமே தெரியறதில்ல.
ஆமாய்யா, ஆமாய்யா.
நித்யானந்தர் வேற, சிவானந்தர் வேற, அதை எதிர்த்தவர் வேற, இதெல்லாம் எனக்கு வேறன்னு தோணுச்சுன்னா உடல் வந்துருச்சு.
உடல் வந்துருச்சு, உடல் உணர்வுக்கு வந்துட்டோம் ஐயா நம்ம.
அதுல விட்டுட்டா ஆஹா.
ஆமாய்யா,
இன்னும் ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்ல. அது
பரமானந்தம் ஐயா, அந்த உணர்வே பரமானந்தம் ஐயா.
அது அது நினைக்கும் போதே இனிக்குது. நினைக்க சொல்ல சொல்ல இனிக்குது ஐயா.
இனிக்குது ஐயா. சொன்ன மாதிரி ஒரு மாணிக்கவாசகர் இருப்பார் இல்லையா, நானே ஒரு தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் தேனாய் என் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவர் தித்திக்குதுன்றார் பாருங்க.
ஆமா ஆமா ஆமா,
தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து என் உட்புகுந்தான். ஐயா வள்ளலாரு ஆரம்பத்துல சராசரி மனிதர்களுக்கு இறைவனோட உணர்த்துவதற்கு என்ன சொல்வாராம், சர்க்கரை அள்ளி கொடுத்து பார் இறைவன் இவ்வளவு இனிமையாக இருப்பான் வாங்கன்னு கூப்பிடுவாராம். ஒண்ணுமே தெரியாதவங்களுக்கு ஏதோ ஒண்ணு காட்டி கூப்பிடணும் இல்லையா? அப்ப இறைவன் இவ்வளவு இனிமையானவன் வாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் கூட அந்த நாட்டு சக்கரை கொடுக்குற வழக்கம் அங்க வள்ளலார் கோயில்ல இருக்கியா.
அதுதான் சொல்றது.
ஆமாய்யா.
இனிமே அது ரொம்ப அருமையான, யார் சொன்னாலும் சத்தியம் சத்தியம்தான்.
ம். ம். சத்தியம் தான்யா. ஆமாய்யா, ஆமாய்யா.
அவங்க சொல்லலாமா, அவங்க செய்யலாமா, அப்படியெல்லாம் பார்க்க கூடாது.
ம். கிடையாது, கிடையாது. சத்தியம் சத்தியம் தான்.
சத்தியம் சத்தியம்தான்.
சத்தியம் தான். கரெக்ட், கரெக்ட்.
யார் சொன்னாலும், அவர்
ம்.
கொடூர முகமாக இருந்தாலும் அவன் சத்தியத்தான் சொல்றான்.
ம். ம். அப்ப நம்ம உடல் உணர்வை கவனிக்காம அந்த சத்தியத்தை உணர்ந்தவங்களுக்கு யாரு சொல்றாங்கன்றது முக்கியம் கிடையாது. சத்தியம் தான் முக்கியம்.
முக்கியம் கிடையாது. இப்போ இயேசு சொன்னாலும் புத்தன் சொன்னாலும் யார் சொன்னாலும் அங்க எல்லாரையும் ஒருவருக்குள்ள பார்க்கறது தான், அது நமக்குள்ளேயே பார்க்கறது தான் உண்மை.
ம். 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 உண்மை, உண்மை. ம்.
மாற்றது எல்லாமே நம்மளுடைய எண்ணத்தின்படி வித்தியாசப்படும்.
ம். ம். அப்ப உண்மையான செல்வத்தை உள்ளே உணர்ந்தவர்களுக்கு வெளியில் இதை தேட வேண்டிய அவசியம் இல்லை. என்னய்யா?
அவசியம் இல்லை.
சரிங்க.
சரி சரி, வீட்டுல எல்லாரும் நலமா?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் நலம்யா, எல்லாரும் நலம்யா.
இங்க இருக்கீங்களா?
வடலூர்யா, வடலூர்யா.
வடலூர் இருக்கீங்களா?
ம். ம்.
சரி, அங்கேயே இருங்க, வடலூர்லயே இருங்க.
சரிங்க, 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 சரிங்க.
சரி, ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம், ஆத்மா வணக்கம்.